ஏ பசாிர்ல ஏன்னா ஏஷா ஏஷா கை மத்தியாளு சாலக்கட்சி இல்லை ஏன் கணவர் ஏன் நமஸ்டே கௌிரி அற மன்காரா இத்தீச்சி இருந்தே பார்ட் மணி இருப்பி ஏன் சமயிற்ம்தால கொடுத்து நானே அறாமி அல்லது இல்லை நம்ம நெஞ்சு மார்க்க தா இருக்கு ನೀವ್ ಸಾಲ ಹೀಗೆಲ್ಲ ಕೆವಾರ ದಾರಿಯಲ್ಲಿ ನೀವು ಸಾಲ ಕೊಟ್ಟರೆ ನನ್ಗೆ ನನ್ ಮನೆ ತಗೊಂಡ್ರು ಮನೆಯ ಸಾಲ ಬೇಕಂತ ನಾ ಎಷ್ಟು ದಿನ ಬರ್ಗಾಡಿ ನೋಡ್ರಿ ಒಂದ್ ಹತ್ತದ್ಮೇ ದಿನ ಮನೆಗೆ ಬಂದು ಅವರೇ ದೌಡ್ರಿದಾರ ದೌಡ್ರೇವಿದ್ದೀರಾ ಅಂತ ಹೇಳಿ ಸಾಲ ತಗೊಂಡವ್ರ ಎಲ್ಲ ದೌಡ್ರಿ ನೀವ್ ಮಾತಿಗೆಲ್ಲ ಬಸವಣ್ಣ ತಲೆ ಆಡಿಸಿ ನಿಮ್ ಮನೆಯಿಂದ ಸಾಲ ತಂದೆ ಅದು ನಿಮ್ಗೂ ಒಳ್ಳೇದಾಯ್ತು ನನಗೂ ಒಳ್ಳೇದಾಯ್ತು ಮಗು ಸಾಲ ವಾಪಸ್ ಮಾಡಲಿ ನೀವೇನು ಪೇರಿದ ತಕ್ಷಣ ಸುಮ್ಮನೆ ಕೊಟ್ಟಿಲ್ಲ ತಿರುಗಿಸ್ ಕೊಡೋಕೆ ியா நன்கர் இட்ரே நான் கொட்டே தகர்த்தி மரில் கேள்வார்த்து நீங்க நீங்க கே அது நினகூ மரியாய் நன்கூ மரியாய் நன்கொட் ஏன் அர்த்த மாத்த நீ எஸ் மின்ல நீ கொடு கஸ்தியா நான் மனிதா நான் நான் கொட்டே தகோ இல்லாங்க சும்மா கேல் நீன் சாலகாரா நீட்டி நான் சாலகாரி